வாங்க, இன்றைக்கி வந்து அப்படியே டைரெக்டாக மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்த அத்திப்பழம் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதை நம்ம மில்க் ஷேக்லாம் போட்டு குடித்தாச்சு. ஆனால் மீதி இருக்கிற எல்லாமே வந்து வேஸ்ட் ஆகிடும், இதுக்கு மேலே வச்சுருக்க முடியாது. அதனால் நம்ம வந்து ட்ரை பண்ண போகிறோம் இதை. அதுக்கு இந்த அத்திப்பழத்தை நல்லா மஞ்சள் தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டும் ஒரு கிண்ணமும் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்து ஒரு கவரில் போட்டு நல்லா காய வைக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் அமுக்கி எடுத்துக்கலாம். அத்திப்பழத்தில் வந்து ஏராளமான நன்மைகள் இருக்குது. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சுகர் பேஷண்ட்டும் இதை வந்து நிறையா ஜூஸ் போட்டு எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. இதில் வந்து ஃபைபர் நிறையா இருக்குது. விட்டமின் சியும் ஈயும் இதில் நிறையா இருக்குது. தினமும் நம்ம வந்து டூ மூணுலேருந்து நாலு அத்திப்பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இதில் பொட்டாசியம் இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்துக்கு நல்லது, புற்றுநோய் வராமல் பாதுகாக்கும், எலும்புலாம் ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணும். இதில் வந்து இரும்பு சத்துலாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை எப்படி எப்படி சாப்பிட்லான்னா, நீங்கள் இதை வந்து ஓவர் நைட்டு ஒருத்தவங்களுக்கு பண்ணுறீங்கன்னா ஒரு நிறைய நட்ஸ் கூட கூட கலந்து சாப்பிட்லாம், இல்லை தனியாக கூட சாப்பிட்லாம். ஒரு நாலஞ்சு எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வைங்க. ஊற வச்சுட்டு காலையில் இதோட பால் சேர்த்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை இல்லை தேன் சேர்த்து அரைச்சி குடிச்சிடுவாங்க. இல்லைன்னா பால் சேர்க்காத ப்ளைனாக கூட கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி அந்த ஊற வச்ச தண்ணியை அப்படியே ஊற்றி அரைச்சி குடிக்க குடிச்சிட்டு வரலாம், ரொம்பவே நல்லது. இல்லைன்னா இப்போ இதை ஒரு சிலர் வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கிறாங்க. நீங்கள் பால் ரெகுலராக குடிக்கும்போது அந்த பாலில் ஒரு ஸ்பூன் நீங்கள் ஹார்லிக்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு ஸ்பூன் இந்த பவுடரையும் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இல்லை நிறையா நட்ஸோட கூட ரெண்டு டேட்ஸு, நாலஞ்சு பாதாம், பிஸ்தா இது எல்லாத்துக்கூடையும் இதையும் ஒரு டூ டு த்ரீ போட்டு நல்லா ஊற வச்சு மொத்தமாக சேர்த்து கிரைண்ட் பண்ணி ஓவர் நைட் சோக் பண்ணணும். கிரைண்ட் பண்ணி குடிச்சிட்டு வாங்க. த்ரீ டு ஃபோர் டேஸ் காய வச்சாலே இது இந்த மாதிரி நல்லா ரெடி ஆகிடும். உங்களுக்கு கடையில் தேவை இருக்கிற மாதிரியே வேணும்னா நீங்கள் ச ஒரு செகண்ட் டே வந்து லைட்டாக காஞ்ச உடனே ஒரு சணலில் ஊசி கோர்த்து நீங்கள் நடுவில் ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. ஓட்டை போட்டு அப்படியே காய வைங்க, உங்களுக்கு கடையில் இருக்க மாதிரி இருக்கும். காஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து தேனில் வந்து நல்லா முக்கி எடுத்து இன்னும் ஒரு ரெண்டு முறை காய வைங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி அத்திப்பழம் கிடச்சதுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே ந உடம்புக்கு நல்லது. கிடைச்சா வீண் வீணாக்காதீங்க. கடையில் கிடைக்கிற அந்த பளபளப்பான பொருள் வந்து நமக்கு எவ்வளோ ஹைஜீனிக்காக பண்ணுறாங்கன்னு தெரியாது. அதனால் இந்த மாதிரி கண்டிப்பாக கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.